வணக்கம் மக்களே. இந்த உலகில் வெற்றி பெற வேண்டும் என்று ஆசைப்படாத மனிதன் யாரும் இல்லை. பணம், புகழ், மதிப்பு, அமைதியான வாழ்க்கை. ஆனால் என்னதான் முயற்சி செய்தாலும் வெற்றி பலருக்கு எட்டப்படாத கனவாகவே இருக்கிறது. ஏனென்று உங்களுக்கு தெரியுமா? அறிவு இருந்தும் தோல்வி, திறமை இருந்தும் முன்னேற்றம் இல்லை, உழைப்பு இருந்தும் மன அமைதி இல்லை. ஒரு நாள் இந்த கேள்வியுடன் ஒரு இளைஞன் புத்தரிடம் வந்தான். அவன் புத்தரை நோக்கி, பகவானே, என்னிடம் எல்லாம் இருக்கிறது, ஆனால் வெற்றி இல்லை. உண்மையான வெற்றி என்றால் என்ன என்று அவன் புத்தரிடம் கேட்டான். புத்தர் இந்த கேள்வியை கேட்டு அமைதியாக சிரித்தார். அந்த சிரிப்பில் 1000 பதில்கள் இருந்தன. பின் அவர் சொன்னார், அந்த இளைஞனின் வாழ்க்கையே மாற்றின. வெற்றி என்பது வெளியில் கிடைக்கும் ஒன்று அல்ல, அது உன்னுள் விழித்தெழ வேண்டிய ஒன்று. அன்றே புத்தர் கூறிய வெற்றியின் 7 ரகசியங்கள் ஒரு மனிதனை மட்டுமல்ல, காலங்களை தாண்டி கோடான கோடி மனிதர்களின் வாழ்க்கையையும் மாற்றியது. இன்றும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை உண்மையான வெற்றியை தேடுகிறீர்களானால் இந்த கதை உங்களுக்காகத்தான். உங்களுக்கு புத்தரை பிடிக்கும்னா இந்த கதைக்கு ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட் போடுங்க. மேலும் நீங்கள் இன்னும் இந்த bhudharin kathaigal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போது நம்ம இந்த கதைக்குள்ளாக போகலாம். கேளுங்கள், புத்தர் கூறும் வெற்றியின் 7 ரகசியங்கள் என்னவென்று நாம் இப்பொழுது பார்ப்போம். புத்தர் அந்த இளைஞனுக்கு வெற்றியின் 7 ரகசியங்களை பற்றி கூறத் தொடங்கினார். வெற்றியின் முதல் ரகசியம் தெளிவான நோக்கம். புத்தர் மெதுவாக எழுந்தார். அருகில் கிடந்த ஒரு சிறிய கல்லை எடுத்தார். அதை இளைஞனின் கையில் கொடுத்து கேட்டார், இந்த கல்லை நீ எறிய வேண்டும் என்றால் எங்கு எறிவாய் என்று அவர் கேட்டார். இளைஞன் சிறிது குழம்பி பின்னர் அவன் சொன்னான், எங்கு வேண்டுமானாலும் எறிவேன் ஆண்டவரே என்று சொன்னான். புத்தர் அமைதியாக சிரித்தார். பின்னர் அவர் கூறினார், எங்கு வேண்டுமானாலும் எறியும் கல் எங்கும் சென்று சேராது. அதே போல நோக்கம் இல்லாத வாழ்க்கை வெற்றியை எட்டாது. புத்தர் அந்த கல்லை ஒரு குறிப்பிட்ட மரத்தை நோக்கி எறிந்தார். கல் நேராக அந்த மரத்தை தொட்டது.
பிறகு புத்தர் அவனிடம் கூறினார், பார், நான் எறிந்த கல் நேராக அந்த மரத்தை சென்று அடைந்தது. என் மனதில் ஒரு இலக்கு இருந்தது. என் செயல் திசை பெற்றது. பின்னர் இளைஞனை நோக்கி அவர் கூறினார், சிலர் கடுமையாக உழைக்கிறார்கள், சிலர் புத்திசாலிகள், சிலர் திறமைசாலிகள். ஆனால் தெளிவான நோக்கம் இல்லாமல் உழைப்பும் திறமையும் சிதறிப்போகும். இளைஞன் மெதுவாக புத்தரிடம் கேட்டான், பகவானே, நாம் நோக்கம் என்றால் பெரிய கனவா என்று கேட்டான். புத்தர் அதற்கு பதிலளித்தார், இல்லை, நோக்கம் என்பது இன்று நீ எடுக்கும் ஒவ்வொரு சிறிய முடிவிலும் உனக்கு வழிகாட்டும் வெளிச்சம். நான் ஏன் இதை செய்கிறேன்? இது எனக்கு என்னை எங்கு கொண்டு போகும்? என் வாழ்க்கையின் திசை என்ன? இந்த கேள்விக்கான பதிலே தெளிவான நோக்கம். புத்தர் இறுதியாக சொன்னார், நோக்கம் தெளிவானால் பாதை தானாக உருவாகும். பாதை உருவானால் வெற்றி தானாக வரும். இளைஞனின் கண்களில் முதல் முறையாக தெளிவு தெரிந்தது. அவன் புரிந்து கொண்டான், வெற்றியின் முதல் படி வேகமாக ஓடுவதல்ல, எங்கு போக வேண்டும் என்று தெளிவாக அறிதல். நோக்கம் இல்லாத வாழ்க்கை திசையில்லாத பயணம். தெளிவான நோக்கம் வெற்றியின் முதல் கதவு. இதுவே ரகசியத்தின் ஒன்று. அடுத்து அவர் வெற்றியின் இரண்டாம் ரகசியத்தை பற்றி அவனிடம் கூறத் தொடங்கினார். ஆம், வெற்றியின் இரண்டாம் ரகசியத்தின் தலைப்பு ஒழுக்கமான வாழ்க்கை. புத்தர் அருகில் கிடந்த ஒரு வளைந்த கம்பியை எடுத்தார். அதை தரையில் வைத்து இளைஞனை நோக்கி கேட்டார், இந்த கம்பியை வைத்து நீ நேராக நடக்க முடியுமா என்று கேட்டார். அதற்கு அந்த இளைஞன் பதிலளித்தான், முடியாது பகவானே, அது வளைந்திருக்கிறதல்லவா, எப்படி அதை வைத்து நான் நேராக நடக்க முடியும் என்று கேட்டான். புத்தர் மென்மையாக சொன்னார், அதேபோல் ஒழுக்கமில்லாத மனம் வெற்றியின் பாதையில் நேராக நடக்க முடியாது. பின்னர் அவர் தொடர்ந்தார், ஒழுக்கம் இல்லாமல் கிடைக்கும் வெற்றி மழையில் கட்டிய வீடு போன்றது. சிறிது காலத்தில் அது சிதைந்துவிடும். இளைஞன் கேட்டான், ஆண்டவரே, ஒழுக்கம் என்றால் கடுமையான கட்டுப்பாடா என்று கேட்டான். புத்தர் சிரித்துக்கொண்டே அவனுக்கு பதிலளித்தார், இல்லை, ஒழுக்கம் என்பது உன்னை நீயே மரியாதை செய்யும் வாழ்க்கை. நேரத்தில் செய்யும் பழக்கம், உண்மையான பேசும் மனம், தவறான பாதையில் செல்லாமல் நிற்கும் துணிவு, தேவையற்ற ஆசைகளுக்கு இல்லை சொல்லும் வலிமை, இவை எல்லாம் தான் ஒழுக்கம். புத்தர் இறுதியாக அந்த இளைஞனிடம் கூறினார், ஒழுக்கம் இல்லாத வெற்றி உன்னை உயர்த்தாது, ஆனால் ஒழுக்கமான வாழ்க்கை உன்னை உச்சிக்கு அழைத்து செல்லும். அந்த வார்த்தைகள் இளைஞனின் மனதில் ஆழமாக பதிந்தன. அவன் புரிந்து கொண்டான், வெற்றி என்பது மற்றவர்களை வெல்வது அல்ல, தன்னைத்தானே கட்டுப்படுத்திக் கொள்வதே உண்மையான வெற்றி. ஒழுக்கம் என்பது சங்கிலி அல்ல, அது வெற்றிக்கான சிறகுகள் என்றவாறு அவர் வெற்றிக்கான 7 ரகசியத்தின் இரண்டாம் ரகசியத்தையும் கூறி முடித்தார்.
வெற்றிக்கான 7 ரகசியங்களில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது மூன்றாம் ரகசியம். ரகசியத்தின் தலைப்பு பொறுமை. புத்தர் அந்த இளைஞனை அருகில் உள்ள வயலுக்கு அழைத்து சென்றார். அங்கு ஒரு விவசாயி மண்ணில் விதைகளை விதைத்துக் கொண்டிருந்தான். புத்தர் அந்த இளைஞனிடம் கேட்டார், இன்று விதை விதைத்தால் இன்றே அறுவடை கிடைக்குமா என்று கேட்டார். அதற்கு அந்த இளைஞன் சிரித்துக்கொண்டே கூறினான், இல்லை பகவானே, அதற்கு நேரமாகும் அல்லவா என்று கூறினான். புத்தர் மெதுவாக சொன்னார், அதே போல் வெற்றிக்கும் நேரம் தேவை. விதை விதைக்க வேண்டும், நீர் ஊற்ற வேண்டும், காத்திருக்க வேண்டும், புயலையும் வெயிலையும் தாங்க வேண்டும். இதில் ஏதேனும் ஒன்று இல்லையெனில் அறுவடை இல்லை. பின்னர் புத்தர் இளைஞனை நோக்கி கேட்டார், நீ உன் முயற்சிக்கு உடனடி பலனை எதிர்பார்க்கிறாயா என்று கேட்டார். அந்த இளைஞன் தன் தலையை குனிந்தான். புத்தர் கூறத் தொடங்கினார், பொறுமை இல்லாத மனிதன் பாதியில் பயணம் நிறுத்திவிடுவான். பொறுமை உள்ளவன் இலக்கை அடைவான். இன்று நீ முயற்சி செய், நாளை சோதனை செய், மறுநாள் அது தோல்வியும் அடையலாம். இவை எல்லாம் வந்தாலும் நிறுத்தாமல் நடப்பதே பொறுமை. புத்தர் இறுதியாக சொன்னார், பொறுமை என்பது சும்மா காத்திருப்பது அல்ல, நம்பிக்கையுடன் தொடர்ந்து முயற்சி செய்வதே என்றார். இந்த வார்த்தைகள் இளைஞனின் மனதில் ஆழமாக விழுந்தன. அவன் என்ன புரிந்து கொண்டான் என்றால், வெற்றி தாமதமாக வரலாம், ஆனால் பொறுமையுள்ள மனிதனை வெற்றி ஒருபோதும் விட்டுவிடாது. பொறுமை உன்னை மெதுவாக நகர்த்தலாம், ஆனால் அது உன்னை உறுதியாக வெற்றியிடம் கொண்டு செல்லும். இதுவே வெற்றிக்கான 7 ரகசியங்களில் மூன்றாம் ரகசியமாகும். அடுத்து வெற்றிக்கான நான்காம் ரகசியம் பற்றி நாம் இப்பொழுது பார்க்கலாம். வெற்றிக்கான நான்காம் ரகசியத்தின் பெயர் தோல்வியை பயப்படாமை. இளைஞன் மெதுவாக புத்தரிடம் சொன்னான், பகவானே, நான் பலமுறை தோற்றுவிட்டேன், ஆனால் மீண்டும் முயற்சி செய்ய எனக்கு பயமாக இருக்கிறது என்று கூறினான். புத்தர் அருகிலிருந்து ஒரு மண்பானையை சுட்டிக்காட்டினார். அதில் பல காலடி தடயங்கள் இருந்தன, சில ஆழமாக, சில மங்கலாக. புத்தர் கேட்டார், இந்த பாதையில் யாரும் ஒரே முறை நடந்ததில்லை, அப்படியென்றால் ஒரே முறை விழுந்தால் நடப்பதை நிறுத்தலாமா என்று கேட்டார். இளைஞன் இதை கேட்டதும் அமைதியானான். புத்தர் தொடர்ந்தார், தோல்வி என்பது நிறுத்த சொல்லும் குரல் அல்ல, எப்படி முன்னேற வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கும் ஆசான். அவர் மேலே சொல்ல ஆரம்பித்தார், வெற்றி அடைந்த ஒவ்வொருவரும் ஒரு நாள் தோல்வியை சந்தித்துள்ளனர். ஆனால் அவர்கள் தோல்வியைக் கண்டு அந்த பாதையை நோக்கி செல்வதை நிறுத்தவில்லை.
தோல்வியை பயந்தவர்கள் வாழ்க்கையை முயற்சி செய்யவே ஆரம்பிக்க மாட்டார்கள். இளைஞன் கேட்டான், பகவானே, எத்தனை முறை தோற்றாலும் முயற்சி செய்யலாமா என்று கேட்டான். புத்தர் அதற்கு கூறினார், நீ தோல்வி அடைந்தால் அது உன்னை உடைக்கவில்லை என்றால் அதுவே உன் பலம். புத்தர் இறுதியாக சொன்னார், தோல்வி உன்னை தாழ்த்தாது, அதற்கு நீ இடம் கொடுத்தால்தான் அது உன்னை நிறுத்தும். அந்த வார்த்தைகள் இளைஞனின் பயத்தை மெதுவாக கரைத்தன. அவன் புரிந்து கொண்டான், வெற்றி பெறாத நாட்கள் தோல்வி அல்ல, முயற்சியை நிறுத்தும் நாளே உண்மையான தோல்வி. தோல்வி உன் கதையை முடிக்காது, நீ முயற்சி நிறுத்தினால்தான் அது முடியும். இதுவே வெற்றிக்கான நான்காம் ரகசியம் என்று புத்தர் அந்த இளைஞனிடம் கூறினார். மீண்டும் புத்தர் 7 ரகசியங்களின் ஐந்தாம் ரகசியத்தை பற்றி கூறத் தொடங்கினார். ஐந்தாம் ரகசியத்தின் தலைப்பு ஆசைகளை கட்டுப்படுத்துதல். புத்தர் அருகில் இருந்த ஒரு மண் கோப்பையை எடுத்தார். அதில் மெதுவாக நீரை ஊற்றினார். கோப்பை நிரம்பியது. மேலும் ஊற்றியவுடன் நீர் வெளியே சிந்தியது. புத்தர் இளைஞனை நோக்கி கேட்டார், இதில் ஏன் நீர் சிந்துகிறது என்று கேட்டார். இளைஞன் பதிலளித்தான், கோப்பை ஏற்கனவே நிரம்பியதால் தண்ணீர் வெளியே சிந்துகிறது என்று கூறினார். புத்தர் அமைதியாக சொன்னார், அதேபோல் அளவில்லா ஆசை கொண்ட மனம் வெற்றியையும் அமைதியையும் தாங்க முடியாது. அதிகம் வேண்டும் என்ற எண்ணம், பிறருடன் ஒப்பிடும் பழக்கம், திருப்தி இல்லாத மனம், இவை எல்லாம் மன அமைதியை மெல்ல மெல்ல அழித்துவிடும். இளைஞன் கேட்டான், பகவானே, ஆசை இல்லாமல் எப்படி முன்னேற முடியும் என்று கேட்டான். புத்தர் அதற்கு, ஆசை தவறு அல்ல, ஆனால் ஆசை உன்னை ஆளக்கூடாது. தேவையான அளவு ஆசை முன்னேற்றம், அளவில்லா ஆசை கவலை, கட்டுப்படுத்தப்படாத ஆசை அமைதியை நீக்கிவிடும். புத்தர் இறுதியாக சொன்னார், நீ ஆசையை கட்டுப்படுத்தினால் நீ வாழ்க்கையை கட்டுப்படுத்துவாய். ஆசை உன்னை கட்டுப்படுத்தினால் வாழ்க்கை உன்னை இழக்கும். இந்த வார்த்தைகள் இளைஞனின் மனதில் ஒரு ஆழ்ந்த அமைதியை உருவாக்கியது. அவன் புரிந்து கொண்டான், உண்மையான செல்வம் அதிகம் இருப்பது அல்ல, போதும் என்று உணர்வதே. ஆசைகளை குறைத்தால் சுமை குறையும், சுமை குறைந்தால் வெற்றி எளிதாகும். இதைத் தொடர்ந்து அவர் ரகசியத்தின் ஆறாம் பாகத்தை பற்றி கூறத் தொடங்கினார். ஆறாம் ரகசியம் என்னவென்றால் கருணையும் பகிர்வும்.
புத்தர் வழியோரத்தில் ஒரு பசித்த குழந்தையை பார்த்தார். அவன் கைகளில் எதுவும் இல்லை, கண்களில் மட்டும் ஏக்கம் நிறைந்திருந்தது. புத்தர் தன் அருகிலிருந்த சிறிதளவு உணவை அந்த குழந்தையின் கைகளில் வைத்தார். அந்த குழந்தையின் முகம் ஒரு நொடியில் ஒளிவிட்டது. புத்தர் இளைஞனை நோக்கி கேட்டார், இந்த சிரிப்பு எவ்வளவு மதிப்புடையது என்று உனக்கு தெரிகிறதா என்று கேட்டார். அந்த இளைஞன் அமைதியாக பதில் எதுவுமின்றி நின்றான். புத்தர் மென்மையாக சொன்னார், வெற்றி என்பது உன்னை உயர்த்துவது மட்டுமல்ல, பிறரையும் உயர்த்துவதுதான். பின்னர் அவர் தொடர்ந்தார், பிறப்பின் துயரை உணர்வது கருணை, தன்னிடம் இருப்பதை பகிர்வது மனிதத்துவம், எதிர்பார்ப்பில்லாமல் உதவுவது உண்மையான செல்வம். இளைஞன் கேட்டான் அதற்கு, பகவானே, எனக்கே போதாத நிலையில் நான் எப்படி பகிர முடியும் என்று கேட்டான். புத்தர் அதற்கு சொன்னார், பகிர்வதற்கு அதிகம் இருக்க வேண்டியதில்லை, மனம் பெரிதாக இருந்தாலே போதும். ஒரு வார்த்தை, ஒரு உதவி, ஒரு ஆதரவு, இவையும் கூட ஒரு வாழ்க்கையை மாற்றக்கூடியவை. புத்தர் இறுதியாக சொன்னார், கருணை இல்லாத வெற்றி வெறுமையான உயரம். கருணையுடன் வந்த வெற்றி உன்னையும் உலகத்தையும் அழகாக்கும். இந்த கதையின் சிரிப்பை பார்த்தபோது இளைஞன் உணர்ந்தான், உண்மையான வெற்றி பிறர் கண்களில் மகிழ்ச்சியை உருவாக்கும் சக்தி. பகிர்ந்தால் குறையாது, கருணை காட்டினால் வெற்றி முழுமையாகும். இதுதான் ரகசியத்தின் ஆறாம் நோக்கம். பின்பு அவர் 7 ரகசியத்தின் கடைசி ரகசியத்தை பற்றி அவனிடம் கூறத் தொடங்கினார். வெற்றிக்கான கடைசி ரகசியம் தற்போதைய தருணத்தில் வாழ்வது. இளைஞன் புத்தரிடம் மெதுவாக கேட்டான், ஆண்டவரே, நேற்று நடந்தவற்றை நினைத்து வருந்துகிறேன். நாளை என்ன ஆகுமோ என்று பயப்படுகிறேன். இதிலிருந்து எப்படி விடுபடுவது என்று கேட்டான். புத்தர் அருகிலிருந்து ஒரு மலரை எடுத்தார். அதை சில நொடிகள் அமைதியாக பார்த்தார். பின்னர் புத்தர் அவனிடம் கேட்டார், இந்த மலர் நேற்றை பற்றி கவலைப்படுகிறதா, நாளையை பற்றி பயப்படுகிறதா என்று கேட்டான். இளைஞன் சிரித்துக்கொண்டே இல்லை என்று கூறினான். புத்தர் மௌனமாக சொன்னார், அது இப்போது முழுமையாக வாழ்கிறது, அதனால்தான் அது அழகாக இருக்கிறது. கடந்த காலத்தில் வாழ்ந்தால் வருத்தம், எதிர்காலத்தில் வாழ்ந்தால் பயம், நிகழ்காலத்தில் வாழ்ந்தால் மட்டுமே அமைதி.
நிகழ்காலம்தான் உன் கையில் உள்ள ஒரே வாழ்க்கை. இளைஞன் கேட்டான், அப்படியென்றால் எதிர்கால இலக்கு வேண்டாமா என்று கேட்டான். இலக்கு வேண்டும், ஆனால் மனம் இப்போதில் இருக்க வேண்டும். இப்போது செய்கிற செயல்களில் கவனம் தேவை. இப்போது பேசும் வார்த்தையில் உண்மை தேவை. இப்போது வாழும் தருணத்தில் முழுமை தேவை. இதுவே தற்போதைய தருணத்தில் வாழ்தல் ஆகும். புத்தர் இறுதியாக சொன்னார், நீ இப்போது வாழ்ந்தால் நாளை தானாக அழகாகும். இந்த நொடியில் இளைஞனின் மனம் அமைதியானது. அவன் புரிந்து கொண்டான், வெற்றி என்பது எதிர்காலத்தில் கிடைக்கும் பரிசு அல்ல, இப்போது அமைதியாக வாழ்வதே உச்ச வெற்றி. நேற்று போய்விட்டது, நாளை வரவில்லை, இப்போது தான் உன் வாழ்க்கை. இத்துடன் புத்தர் கூறும் 7 வெற்றியின் ரகசியங்கள் முழுமையடைகிறது. இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது அந்த 7 ரகசியத்தின் பற்றிய முடிவுரை. இளைஞன் புத்தரின் வார்த்தைகளை நன்கு உணர்ந்தான். அவன் புரிந்து கொண்டான், வெற்றி என்பது புற உலகத்தில் கிடைக்கும் பதவி, செல்வம் அல்லது புகழ் அல்ல. வெற்றி என்பது தெளிவான நோக்கம், ஒழுக்கமான வாழ்க்கை, பொறுமை, தோல்வியை எதிர்கொள்ளும் தைரியம், ஆசைகளை கட்டுப்படுத்தும் மனம், கருணையும் பகிர்வும், தற்போதைய தருணத்தில் வாழ்தல். இந்த 7 ரகசியங்களை வாழ்வில் பயன்படுத்தினால் வெற்றி தனிப்பட்ட சாதனை அல்ல, உலகத்தை நன்றியுடன் மாற்றும் ஒரு சக்தியாக மாறும். புத்தர் இறுதியாக சொன்னார், உன் மனம் அமைதியாக, உன் செயல் தெளிவாக, உன் வாழ்வு கருணையுடையனால் வெற்றி உன்னிடம் வந்து சேரும். அது நீ நினைத்தது போல இல்லாமல் உன்னை உயர்த்தும் முறையில் இருக்கும். இளைஞன் அந்த நாளில் புரிந்து கொண்டான், வெற்றி என்பது மற்றவர்களை வெல்வது அல்ல, உன்னை அறிதலும் உன்னை உயர்த்துதலும் உன் வாழ்க்கையை முழுமையாக்குதலும் செய்வது. நேற்று கடந்தது, நாளை வரவில்லை, இப்போது வாழ்ந்தால் தான் உண்மையான வெற்றி. இதுவே இந்த கதையின் முடிவுரை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஒரு ஹார்ட் போடுங்க. நீங்க இன்னும் புத்தரின் கதை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களால உடனுக்குடனே பார்க்க முடியும். மேலும் இந்த கதையின் சம்பந்தமாக ஏதாவது உங்களுக்கு கருத்துக்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன்ல நீங்க எனக்கு சொல்லலாம். நன்றி, வணக்கம்.